எனக்கு மிகவும் பிரியமான நண்பர் சகோதர சகோதரிகளே, உங்களை ஒவ்வொரு நாளும் வந்து நீங்கள் இருக்கிற இடத்தில் வந்து சந்திப்பதில் நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் கொடுக்கிற ஆதரவுக்காய் சோத்திரம். நீங்கள் ஒவ்வொருவருக்காக இதை ஷேர் செய்யுங்கள். உங்களை ஆறுதல் படுத்துகிற அதே தெய்வம் மற்றவர்களையும் ஆறுதல் படுத்தி பலப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ரூத் 3ஆவது அதிகாரம் 11வது வசனம். நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன். ஒரு சாதாரண மனிதன் போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்லுகிறான், உனக்கு வேண்டியதை எல்லாம் செய்வேன் என்று சொல்லி. இன்றைக்கு கர்த்தர் உனக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும், எல்லா கிருபைகளையும், எல்லா உயர்வுகளையும், எல்லா கனத்தையும் நிச்சயம் செய்து முடிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கு நீ இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் யோசிக்கலாம், எனக்கு பின்னால் வரவங்கெல்லாம் நல்ல ப்ரொமோஷனில் போகிறாங்க பிரதர், எனக்கு பின்னாடி வரவங்களாம் மேன்மை அடைகிறாங்க பிரதர், எனக்கு பின்னாடி வரவங்களாம் கனப்படுத்தப்படுறாங்க பிரதர், ஆனால் நான் மாத்திரம் இப்படியே இருக்கேன் பிரதர், நான் மாத்திரம் இப்படியே வாழ்கிறேன் பிரதர், எனக்கு மாத்திரம் ஒரு வளர்ச்சி இல்லை, எனக்கு மாத்திரம் ஒரு உயர்வு இல்லை என்று சொல்லி நீங்கள் வேறு யோசித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார் என்ன தெரியுமா? உன்னுடைய எல்லா காரியத்தையும் அவர் பார்த்து உனக்கு என்னென்ன காரியங்கள் என்னென்ன நேரத்தில் வேண்டுமோ அந்தந்த நேரத்தில் அவர் செய்து முடிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், ஏன் எனக்கு தாமதிக்குது, ஏன் எனக்கு இன்னும் நடக்கலை, ஏன் இது காரியங்கள் கைக்கூடி வரலை என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். உனக்கு வேண்டியதையெல்லாம் அவர் செய்ய போதுமானவராய் இருக்கிறார். குறித்த நேரத்தில் அது உங்களுடைய கரத்தில் வரும். வேண்டியதெல்லாம் கர்த்தர் நமக்கு செய்ய வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் 14:14 சொல்லுகிறது, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். வாயை திறந்து கேட்க பழகணும். முதல்ல சிலருக்கெல்லாம் ஜெபம் பண்ண வருவாங்க. எதுக்குமா ஜெபம் பண்ணணும்னு கேட்டால் ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, நீங்களே ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் வெளிப்படுத்துவார். இவங்க கேட்க மாட்டாங்களாமா. சரி ஜெபம் பண்ண சொன்னால், பிரதர் நான் எனக்குன்னு நான் எதுவுமே கேட்டதில்லை பிரதர், ஆனால் நான் மற்றவங்களுக்காக மட்டும்தான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கேட்குற முக்கால்வாசி பொருள் விஷயம் அவங்க விஷயமாக தான் இருக்கும். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ வாயை திறந்து கேட்கணும். அப்பான்னு கூப்பிட்டு உன்னுடைய இருதயத்தை திறந்து நீ கேட்கும் போது கர்த்தர் அதை கனப்படுத்துவார், அதை கேட்பார், அதை உனக்கு வாய்க்க பண்ணுவார். நீங்கள் அலைந்து தெரிவதில்லை, பயப்படாதீர்கள். ஏசப்பான்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் கேளுங்க. அவர் அள்ளி கொடுக்கிற தெய்வம், கிள்ளி கொடுக்கிறவர் அல்ல, நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தெய்வம். சந்தோஷமாயிருங்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தும், கனப்படுத்தும், உயர்த்தும் ஆண்டவரே. என் பிள்ளைகள் விரும்புகிற எல்லா காரியத்திலும் தேவ தயவு இறங்கி வரட்டும். மகிமையான தெய்வம் மகிமையான காரியங்களை செய்வீராக. உன்னதமான தேவனுடைய பலன் பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். எல்லா விதமான பிசாசின் கட்டுகளெல்லாம் அறுக்கப்படட்டும். என் பிள்ளைகளுடைய எல்லா தேவைகள் உண்டு ஆண்டவரே. எத்தனையோ தேவைகள் உண்டு, என்ன செய்வோம் என்று தெரியாமல் திகைத்து நிற்கிறார்கள். அத்தனை பேருடைய தேவையும் வேண்டியவைகளை கர்த்தரில் கொடுத்து ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தும், கிருபை சூழ்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.